தாவா சொத்துக்கள் சம்பந்தமாக சிவில் வழக்குகள் நிலுவையில் இருக்கும்போது அந்த நிலத்துக்கு சம்பந்தமான பட்டா மாற்றங்களை வருவாய் அலுவலர்கள் செய்வதற்கு சாத்தியம் இருக்கா இல்லையா அப்படின்னா கட்டாயமாக சாத்தியம் கிடையாது. இது சம்பந்தமாக ஒரு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பும் இருக்கிறது. அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி நில நிர்வாக அலுவலர் மற்றும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அந்த சுற்றறிக்கையில தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த சுற்றறிக்கையிலே அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த தீர்ப்பு கிடைக்கப்பெற்றவுடன் இதில் குறிப்பிடப்பட்டுள்ள வழிகாட்டுதல்களை மேற்கோள் காட்டி அனைத்து வருவாய்த்துறை, அதாவது பட்டா மாற்றம் செய்வதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்ட அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கும் நீங்க ஒரு சுற்றறிக்கை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அரசு கூடுதல் தலைமைச் செயலாளருக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. சரி, இந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனுவாக தாக்கல் செய்யப்படுது. அந்த மனு எண் என்னன்னு பார்த்தா ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பார் ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதோடைய தீர்ப்பானது இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழு என்று தீர்ப்பு வரப்பெற்றிருக்கு. இந்த தீர்ப்புல மனுதாரர் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே இந்த தாவா சொத்து சம்பந்தமாக மாவட்ட முனிசிபல் கோர்ட், அதாவது சிவில் நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில இருக்கு. நிலுவையில இருக்கும்போது எதிர்மனுதாரர் என்ன பண்றாரு அப்படின்னா, வருவாய் கோட்டாட்சியர், அதாவது ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர்கிட்ட ஒரு மனு கொடுத்து எனக்கு வழங்கப்பட்ட பட்டாவை ரத்து செஞ்சிருக்காரு. அப்படி ரத்து செய்யப்பட்ட அந்த பட்டாவை அவங்க ரத்து செஞ்சாங்கல்ல, அந்த உத்தரவை நீங்க குவாஷ் பண்ணணும். ஏனென்றால் இந்த தாவா சொத்து சம்பந்தமாக மாவட்ட முனிசிபல் கோர்ட்ல வழக்கு நிலுவையில் இருக்கு. ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வருவாய்த்துறை அலுவலர்கள் எந்த விதமான பட்டா மாற்றம் செய்வதற்கோ, பட்டாவை நீக்குவதற்கோ, பட்டாவில் பெயர் சேர்ப்பதற்கோ, பட்டா வழங்குவதற்கோ, வருவாய் ஆவணங்களில் மாற்றங்கள் செய்வதற்கோ அதிகாரம் கிடையாது. இதை இந்த நீதிமன்றம் உறுதி செய்யணும் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே இந்த நீதிமன்றத்தை அதை அந்த நீதிமன்றம் அந்த வாதத்தை எடுத்துக்கிட்டு அவங்க சொல்றாங்க. அந்த உண்மையிலே நிறைய நேரம் நேரம் நம்ம சொல்லுவோம், ஒரு பட்டா பதிவு புத்தக சட்டமும் ஒரு பட்டா விவரக்குறிப்பு விதிகளும் எவ்வளவு முக்கியம் இந்த நிலம் சம்பந்தமாக ஆவணங்களை பெறுவதற்கு, மாற்றம் செய்வதற்கு அப்படிங்கிறது இந்த தீர்ப்புல நூறு சதவீதம் வந்து உறுதியாயிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த மனுதாரர் தரப்பு அடுக்கடுக்கான வாதங்களை வைக்கிறாங்க. அந்த பட்டா பதிவு புத்தக சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு பிரிவு மூணின் படி நிலத்தின் உரிமையாளருக்கு தாசில்தார் வந்து பட்டா கொடுக்கணும். பிரிவு நாலின் படி அந்த பட்டாவை சான்றிட்ட நகலாக கொடுக்கணும்.
பிரிவு பத்தின்படி அந்த மூன்று சூழ்நிலைகளை ஏற்கனவே இது சம்பந்தமாக அந்த பிரிவு பத்து சம்பந்தமாக ஒரு காணொலியை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அந்த பிரிவு பத்து சம்பந்தமாக அந்த தாசில்தார் என்ன பண்ணும், மூன்று சூழ்நிலைகள்ல பட்டா மாற்றம் செய்வதற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டிருக்கு. பிரிவு பதினொன்னு சம்பந்தமாக ஆட்சேபனை தெரிவிக்கலாம். பிரிவு பனிரெண்டுல வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட மேல்முறையீடு போகலாம். பிரிவு பதிமூணுல அதை விட மேல் அலுவலரான மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட சீராய்வு மனுவாக போகலாம். இதைத்தான் பட்டா விவரக்குறிப்பு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழும் பதிவு செய்யுது. அதாவது விதி எண் பதினாலு மற்றும் பதினஞ்சு இதைத்தான் குறிப்பிடுது. இதை எதுவுமே கடைபிடிக்காம அந்த மாவட்ட அந்த வருவாய் கோட்டாட்சியர் அவர்கள் வந்து இந்த தாவா சொத்து சம்பந்தமாக பட்டாவை ரத்து செஞ்சிருக்காரு. ஒரு நிலம் யாருக்கு சொந்தம் என்பதை தீர்மானம் செய்யக்கூடியது சிவில் நீதிமன்றத்துக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கு. வருவாய்த்துறை அலுவலர்கள் வந்து அதை செய்யக்கூடாது அப்படின்னு இந்த தீர்ப்புல அவங்க பிரேயர் பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து இந்த சென்னை உயர்நீதிமன்றம் வந்து அதை வந்து ஏற்றுக்குச்சு. அதை வழங்கியது வந்து நம்ம எஸ் எம் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் தான் அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அதை நீதிமன்றம் ஏற்று அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டி அப்போதைய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் நில நிர்வாக ஆணையர் அவர்கள் பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்று அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள், அனைத்து மாவட்ட வருவாய் அலுவலர்கள், அனைத்து கோட்டாட்சியர்கள், அனைத்து தாசில்தாருக்கும் ஒரு சர்க்குலர் வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சர்க்குலர்ல அவங்க என்னெல்லாம் வழிகாட்டுதல் சொல்றாங்க அப்படின்னா, நிலம் சம்பந்தமாக பட்டா மாற்றம் சம்பந்தமாக உங்ககிட்ட ஏதாவது வழக்குகள் இல்ல புகார் மனுக்கள் விசாரணைக்கு வருது அப்படின்னா அந்த இரு தரப்பினரிடையே தீர்க்க முடியாத தகராறுகள் இருக்கும் பட்சத்துல அவங்கள நீங்க என்ன பண்ணிடணும், டைரக்டா சிவில் நீதிமன்றம் போங்கன்னு சொல்லி அறிவுறுத்தல் வழங்கணும். இல்ல அப்படின்னா அது நீங்க தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னா நீங்க அவங்க விசாரணைக்கு வரும்போதே முதலாவதாக என்ன கேட்கணும், இந்த புகார் மனு சம்பந்தமாக இந்த தாவா சொத்து சம்பந்தமாக ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் சிவில் வழக்குகள் நிலுவையில இருக்கா என்பதை நீங்க கேட்டு உறுதிப்படுத்தணும். அதன் பின்பு வழக்கு நிலுவையில இருக்கு அப்படின்னா நீங்க நேரடியாக அவர்களை நீங்க சிவில் நீதிமன்றம் மூலம் பரிகாரம் தேடிக்கோங்கன்னு சொல்லணும். வழக்கு நிலுவையில இல்லை அப்படின்னா அது சம்பந்தமாக நீங்க விசாரணையை தொடரலாம் சொல்லுது. சரி, அப்படி வழக்கு நிலுவையில இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல என்ன செய்யணும் அப்படின்னா அது சம்பந்தமான ஆவணங்களை அந்த சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து கேட்டு பெறணும். கேட்டு பெற்று உறுதி செஞ்சுட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சிவில் வழக்கின் தீர்ப்பானது வந்த உடனேயே அந்த தீர்ப்புல என்ன சொல்லப்படுதோ அதன்படி நாங்க வருவாய்த்துறை அலுவலர்கள் தக்க நடவடிக்கை எடுக்கிறோம். பட்டாவை ரத்து பண்ண சொன்னாலும் நாங்க செய்யறோம், பட்டா வழங்க சொன்னாலும் நாங்க அதை செய்யறோம், இல்ல வருவாய் ஆவணங்கள்ல மாற்றம் செய்ய சொன்னாலும் நாங்க அதை செய்யறோம். அது வரைக்கும் நாங்க எந்த விதமான விசாரணையும் செஞ்சு ஒரு உத்தரவு நாங்க பிறப்பிக்க மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நீங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்கை மேற்கோள் காட்டி இந்த சுற்றறிக்கையான அனுப்பப்பட்டிருக்கு. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க சுற்றறிக்கை தான். காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து சில நேரங்கள்ல நியாயமான ஒரு சூழ்நிலைகள்ல பல நபர்களுக்கு இது பாதகமாகவும் அமையுது. சில நபர்கள் என்ன பண்றாங்க, போலியாக ஒரு பட்டா வாங்கிக்கிட்டு இல்ல அந்த நிலத்துல எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவில் வழக்கை போய் ஓஎஸ் நம்பர் அசல் வழக்காக பதிவு செஞ்சுட்டு அதை ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு காலதாமதப்படுத்துவாங்க. அது வரைக்கும் இந்த வருவாய்த்துறை அலுவலர்கிட்ட சார் இது மாதிரி வழக்கு நிலுவையில் இருக்கு, வழக்கு நிலுவையில் இருக்குன்னு சொல்லி அப்படியே அதை வந்து நீத்து போக செய்வாங்க. அதனால இது வந்து ஒரு நேரத்துல சாதகமா இருந்தாலும் ஒரு நேரத்துல பல நபர்களுக்கு பாதகமாகவும் இருக்கு. ஆகையால் வந்து இந்த சிவில் வழக்கு நிலுவையில இருந்தாலும் உரிய விசாரணை மேற்கொண்டு வருவாய்த்துறை அலுவலர்கள் செயல்படலாம் சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருந்தா இன்னும் சாலச் சிறந்ததாக இருக்கும். மீண்டும் இதுபோல ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.